பாஜக மாதிரியான RSS சித்தாந்தம் கொண்ட அரசோ இல்ல நாம் தமிழர் மாதிரி தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஒரு சித்தாந்தமோ உள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் எவ்வளவு இருக்குன்னு பாக்குறீங்க?
ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் நடத்தியது வந்து தமிழர்கள், எந்த கட்சி சாராதவர்கள், மாணவர்கள். ஆனா அதை வந்து தன்னுடைய என்ன சொல்றது ஒரு ஒரு பாஜா குத்திக்கிட்டு திமுக வந்து நாங்க ஹிந்தி எதிர்ப்பு பண்ணோம்னு சொல்லிட்டு நீட் தேர்விற்கு ஒரு மூக்குத்தி கூட வந்து எடுத்துட்டு போக கூடாத, அது வந்து டெக்னிக் ஏதாவது ஒண்ணு கடத்தி போக முடியும்னு சொல்ற இவங்க தான் வந்து இல்ல இவிஎம்ல எந்த வித இதுவும் நடக்காது அப்படிங்கிறாங்க.
எடுத்துட்டு போக கூடாது.
நீ அந்த அரசியல் சாசனத்துல எழுதின போதே நாட்டுக்காக போராடியவர்கள் வந்து நிக்கலாம், ஊழல், லஞ்சம், இல்ல வந்து கொலை, கொள்ளை, கற்பழி, இந்த ஆன்மீகத்துல நீங்க கை வைக்கிறீங்க, கலாச்சாரத்துல கை வைக்கிறீங்க, வாழ்வியல்ல கை வைக்கிறீங்க, உங்க உணவுல கை வைக்கிறீங்க, கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா எல்லாத்துலயுமே வெளியேற்றப்பட்டேன். காரணம் என்ன அப்படின்னா நமக்கு இந்த modi அரசியல் செட் ஆகல. அது அந்த இடம் வந்து முழுக்க முழுக்க வந்து மார்வாடிகள், நார்த் இந்தியன்ஸ், வடக்கர்கள் தான் வந்து. அப்போ அந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா அவங்க எனக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, மேடம் ஹிந்தி கத்துக்கோங்க அப்படின்வாங்க. நான் கேட்பேன், நான் ஏன் கத்துக்கணும் அப்படின்னா. தமிழ் தமிழ் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னாங்க. இல்ல, இன்னைக்கு தமிழ்நாட்டுல கிடையாது. எல்லா மாநிலங்கள்லயும் நீங்க பார்க்கும்போது தமிழ்நாட்டுல தமிழ் கிடையாது. அதுக்கப்புறம் சமூக நீதி சொல்றாங்க. எங்க சமூக நீதி இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். எந்த இடத்துல இருக்கு? ஒண்ணும் இல்ல, திருமா அவர்களுக்கு வந்து பொது தொகுதி கொடுக்க மாட்டேங்கிறாங்களே, அந்த இடத்துல எங்க போச்சு சமூக நீதி?
reflect journal நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் நவநீத். இன்னைக்கு நம்ம கூட அரசியல் விமர்சகர் iniyaval rajini அவர்கள் இருக்காங்க. அவங்கள தான் பேச போறோம். வணக்கம்.
வணக்கம்.
ஸோ பொதுவாகவே எலெக்ஷன் முடிச்சதுக்கப்புறம் ஒரு பெரிய கருத்து கணிப்பு ஒன்று இருக்கும். அந்த கருத்து கணிப்பில் எந்த கட்சிக்கு அதிகமான அளவில் வாக்கு வங்கி ஜெயிச்சு மக்கள் மத்தியில் ஆட்சி அமைக்கிறதுக்குன்னு ஒரு பார்வை வைக்கப்படும். ஸோ இந்த வாட்டி வந்து கருத்து கணிப்புகளே வந்து ரொம்ப வித்தியாசமான ஒரு ரிசல்ட்ஸை சொல்லுது. ஏன்னாக்கா ஒரு பக்கம் இது என்னதான் வந்து நம்ம ஸ்டேட்டில் ஓட் போட்டிருந்தாலும் ஆட்சி அமைக்க போகிறது மத்தியில் தான். ஸோ காங்கிரஸ் அமைக்குமா பாஜக அமைக்குமா அப்படின்ற வந்து அந்த ஒரு ஸ்விங் இருந்துகிட்டே இருக்குது. ஸோ முதல் கட்டமாக தமிழ்நாட்டில் நடந்த எலெக்ஷனோட பார்வையில் உங்களுடைய கருத்து கணிப்புகள் எப்படி இருக்கு?
ஆக்சுவலாக யூஸ்வலாக கருத்து கணிப்பெல்லாம் கொடுக்கறது கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ப்ரையராக கொடுக்கறது, முன்னாடியே கொடுக்கறது வந்து ஒரு கருத்து திணிப்புன்னு தான் நினைக்கிறேன் நான். அதனால் அதுக்குள்ளார எப்பவுமே நான் போக மாட்டேன். ஆனால் எனக்கு இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் கொடுத்த கணிப்புகள் வந்து தவறும் அப்படிங்கிற ஒரு தாட் உண்டு. காரணம் என்னென்னா, இப்போது நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் 5% கீழே தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதே மாதிரி நிறைய பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, பாஜக நிறைய வாங்கும், இல்லை வந்து it was different. ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரி கொடுத்தாங்க.
ஒரு ஒரு மாதிரி சொன்னாங்க.
ஆனால் களம் இப்போ நான் என்னை சுற்றி இல்லை என்னை சுற்றி இருக்கிறவங்க அவங்கவுங்க சொல்கிறது, ஒரு ஒரு ஊர்லேயுமே சொல்கிறது வந்து நாங்கள் யாரை கேட்டாலும் மைக்குக்கு தான் ஓட்டு போட்டோம் அப்படிங்கிற போது நமக்கு வந்து ஓகே. இப்போ இதில் டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவால் திடீர்னு ஒரு ஒரு வாக்கு இது பூம் வந்ததில்ல, அந்த மாதிரியான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறது வந்து தோணுது.
ஒரு பூம் வந்தது.
பட் அதுவும் ஷுவராக சொல்லணும்னு கேட்டிங்கன்னா சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு நமக்கு அரசியலில் என்ன சொல் மக்களை கணிச்சு பேசுறதுங்கிறது தெரியாது. எனக்கு என்ன பேச தெரியும் அப்படின்னா உண்மை இதுதான்னா அது அந்த அந்த கிரவுண்ட் லெவல் ட்ரூத் என்னங்கிறது என்னால் பேச முடியும்.
நிச்சயமா.
இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் அமைப்பு, மொத்தத்தில் இந்தியாவில் இருக்க அரசியல் அமைப்பு எதுவுமே வந்து it is not true to the people.
Okay.
அப்போது ட்ரூ டு the people, உண்மை, அதாவது மக்களுக்கு உண்மையாக இல்லாத போது என்ன ஆகுது அப்படின்னா எல்லாத்தையுமே மேனிப்புலேட் பண்ணுற ஒரு சுச்சுவேஷன் தான். இன்னைக்கு இவிஎம் வந்து பிடிவாதமாக பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து செலவை குறைக்கணும்னு சொல்லிட்டு பல இடங்களில் செலவை குறைக்கிறாங்க. ஆனால் இதில் வந்து ரொம்ப ஈஸியாக செலவை குறைக்கலாம். யோசிச்சு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இவிஎம் மிஷினை கொண்டு வந்து வைக்கிறதுக்கு எவ்வளோ செலவாகும், அதோட எலக்ட்ரிசிட்டி, அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒருத்தர், அதில் வந்து அதுலேயுமே ஒரு விவிபேட் வச்சு உங்களுக்கு ஈவன் அந்த ரிசீட்டு பிரிண்ட் பண்ணணும்.
புரியுது.
இதுக்கு ஒரு வாக்குச்சீட்டை பிரிண்ட் பண்ணி ஒரு பாக்ஸில் போடுறது எவ்வளோ கம்மியாகும் செலவு யோசிச்சு பாருங்க. உங்கள் மேன் பவர் குறையும், மிஷின் பவர் குறையும், வாக்கு எண்ணிக்கை எண்றதுக்கு வந்து அது நேரமாகும் அப்படின்னா எண்றது நீங்கள் அந்த விவிபேட் மிஷினை வந்து காவல் காக்கிறதுக்கு ஒருத்தரை வைக்கிறீங்கல்ல, அதே பர்சனை நீங்கள் வந்து எண்றதுக்கு போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு செலவு பல மடங்கு குறையும். ஆனால் அதாவது என்ன சொல்றது, நீட் தேர்விற்கு ஒரு மூக்குத்தி கூட வந்து எடுத்துகிட்டு போகக்கூடாத, அது வந்து டெக்னிக் ஏதாவது ஒன்று கடத்திட்டு போக முடியும்னு சொல்கிற இவங்க தான் வந்து இல்லை இவிஎம்ல எந்த வித இதுவும் நடக்காது அப்படிங்கிறாங்க.
எடுத்துட்டு போகக்கூடாது அப்படின்னு.
பட் அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் வந்து இவிஎம் அந்த எலெக்ஷன் இதுக்குள்ளார நான் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பின்வாங்குச்சு. அதை பார்க்கும்போதும் நமக்கு வந்து சந்தேகங்கள் வலுக்குது. அப்போ என்னதான் நடக்குது, what is really happening அப்படிங்கிற கேள்வி வந்து மக்களுக்கு வரணும்னு நினைக்கிறேன். மக்கள் வந்து கொஞ்சம் சிந்திக்க ஆரம்பிக்கணும். கண்மூடித்தனமாக ஒருத்தர் பின்னாடி போகிறது, கண்மூடித்தனமாக ஒருத்தரை நம்புறது. ஒருத்தர் என்னுடைய ஐடியாலஜி சுமக்கிறாங்கன்றதுக்காக அவங்க என்ன பண்ணாலும் நான் சுமக்கலாங்கிறது வந்து is a wrong way of looking at life. Ideology ஒன்றா இருக்கலாம், ஆனால் அந்த ஐடியாலஜிக்கு ஏற்ற மாதிரி அவங்க இல்லை அப்படின்னா நம்ம கேள்வி கேட்குற இடத்துல தான் நிற்கணும். அப்படி மக்கள் வந்து நின்னா மட்டும்தான் நமக்கு மாற்றம் வரும். ஸோ அந்த இடத்துல இந்த எலெக்ஷன் எல்லாமே வந்து ஒரு ஃபார்ஸ் மாதிரி. இப்போ நீங்கள் கேட்டீங்க, என்னதான் இருந்தாலும் வந்து மத்தியில் தானே, அப்போ நமக்கு வந்து என்ன அப்படின்ட்டு என்னை கேட்டால் வந்து இந்த தேசிய கட்சின்னு உருவாக்குறோம் பாருங்க, அந்த தேசிய கட்சின்ற பார்வையே தவறுன்னு நான். ஏன்னா அந்த தேசிய கட்சி உருவாக்கம் என்ன பண்ணுது அப்படின்னா மாநில கட்சிகளை விட்டுருங்க, மாநில சுயாட்சியை வந்து சாப்பிட்டுட்டு இருக்கு. நமக்கான உரிமைகள், நமக்கான வளமைகள், நம்மளுடைய கல்வி திட்டங்கள், நம்மளுடைய என்ன சொல்றது, நம்மளுடைய கலாச்சாரங்கள் எல்லாமே வந்து ஒரு ஒரு ஒன்றும் இல்லாமல் ஆகுது. இப்போ ஒரு ஒரு பூமியில ஒருத்தர் மகிழ்ச்சியாக வாழணும் அப்படின்னா அவங்களுக்கான அறிவாற்றலோட வாழணும். அந்த அறிவாற்றலுங்கிறது வந்து ஆன்மீகமும் இருக்கும், அதே சமயம் வாழ்வியல், இது எல்லாமே கலந்தது தான் வந்து மனித வாழ்க்கை. ஆனால் இந்த ஆன்மீகத்தில் நீங்கள் கை வைக்கிறீங்க, கலாச்சாரத்தில் கை வைக்கிறீங்க, வாழ்வியலில் கை வைக்கிறீங்க, உங்கள் உணவில் கை வைக்கிறீங்க, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே
ஒரு திணிப்பு அரசியல் தான் இங்க நடந்துகிட்டு இருக்குன்றத
ஆமாம், உங்களுடைய லைஃப் ஸ்டைலே வந்து வேற மாதிரி மாறிடுது. ஒரு இயல்பான வாழ்க்கை நம்ம வாழலை. அதே மாதிரி இப்போ நார்த்லேருந்து வர்றவங்கலாம் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து ஒரு பிஎன்ஐ அப்படிங்கிற ஒரு இதில் இருந்தேன் கொஞ்ச நாள். அங்கேருந்து ஆக்சுவலி வெளியேற்றப்பட்டேன். காரணம் என்ன அப்படின்னா, நமக்கு இந்த modi அரசியல் செட் ஆகலை. அது அந்த இடம் வந்து முழுக்க முழுக்க வந்து மார்வாடிகள், நார்த் இந்தியன்ஸ், வடக்கர்கள் தான் வந்து ஆளுமை, அவங்க ஆளுமை தான் இருக்குது. அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா அவங்க எனக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, மேடம் ஹிந்தி கற்றுக்கோங்க அப்படின்வாங்க. நான் கேட்பேன், நான் ஏன் கற்றுக்கணும் அப்படின்னா. அப்போ தான் வந்து ஹிந்தி வேலையாளுங்களெல்லாம் வேலை வாங்க முடியும். நான் சொன்னேன், நான் வெளியே உங்கள் ஊருக்கு வந்தேன்னா நான் ஹிந்தி கற்றுக்கிட்டு நான் வந்து வேலை வாங்குறதுல ஒரு அர்த்தம் இருக்குது. இது தமிழ்நாடு, தமிழ்நாட்டில் நான் எதுக்கு ஹிந்தி கற்றுக்கணும்னு. ஆனால் அவங்களுக்கு அது விளங்கலை. They're not able to understand. அது வந்து அந்த டிமாண்டே நியாயமற்ற டிமாண்ட் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியல பாருங்க.
நிச்சயமா
இது ஏதோ ஒரு விதத்துல ஒரு சிதைவு தானே, பிறழ்வு தானே இது.
ம்.
அப்போ அந்த அந்த இது நம்ம திணிக்கிறோன்ற அந்த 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 ஒரு சொரணை கூட இல்லாம, இது தவறுங்கிற உணர்வு கூட இல்லாம இருக்கிற ஒரு ஒரு ஒன்றியம் சார்ந்த ஒரு அரசு நமக்கு தேவையாங்கிற கேள்வி நமக்கு வருது.
ம். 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 கண்டிப்பா, கண்டிப்பா. இப்ப நம்ம இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கும்போது தமிழகத்துல வந்து ஒரு சித்தாந்த ரீதியான அரசியல் நடந்துகிட்டு இருக்கிறத நம்ம வந்து பார்க்கிறோம். திராவிட சித்தாந்தத்தை வந்து நம்ம பல வருடங்களா வந்து கொள்கையா நம்ம ஒரு ஒரு வீடுகள்லயும் ஒரு ஒரு கிராஸ் ரூட் லெவல்ல வந்து இன்னைக்கு திராவிட சித்தாந்தம் இருக்கு. இதை உடைச்சு, ஃபார் எக்ஸாம்பிள், இதை உடைச்சு பாஜக மாதிரியான RSS சித்தாந்தம் கொண்ட அரசோ இல்ல naam tamilar மாதிரி தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஒரு சித்தாந்தமோ உள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் எவ்வளவு இருக்குன்னு பாக்குறீங்க? அதுக்கு இந்த எலெக்ஷன் எவ்வளவு பெரிய ஒரு ஒரு ஊந்துதலா இருக்கும்னு உங்களுடைய பார்வையில?
ஐடியாலஜிஸ் தான் எல்லாமே. நம்ம என்ன நினைக்கிறோம், ஐடியாலஜிங்கிறது தான் வந்து சக்ஸஸ் ஆகுதுன்னு நினைக்கிறோம்.
ம்.
பட் ஐடியாலஜி எந்த அளவுக்கு மக்களுக்கு துணையாக இருக்குங்கிறது தான் இம்பார்ட்டன்ட்.
ம்.
இப்போ திராவிட சித்தாந்தம், நாங்கள் திராவிட அன்னைக்கு அதாவது சுதந்திரம் அடைந்த ஒரு இந்தியா, தமிழ்நாடு, அந்த இடத்துல வந்து பார்ப்பனியம் அதிகம் இருந்ததுனால திராவிடம் வந்து எடுபட்டுச்சு.
இந்தியாவில். ம்.
அதுவும் அவங்க உள்ள வந்தது பின்வாசல் வழியாக தான் வந்தாங்க. ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் நடத்தியது வந்து தமிழர்கள், எந்த கட்சி சாராதவர்கள், மாணவர்கள். ஆனால் அதை வந்து தன்னுடைய என்ன சொல்றது ஒரு ஒரு பாஜா குத்திக்கிட்டு திமுக வந்து நாங்கள் ஹிந்தி எதிர்ப்பு பண்ணோம்னு சொல்லிட்டு அந்த புள்ளியிலேருந்து தான் அவங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இது உணர்வு ரீதியான ஒரு பயணம் தான். அன்னைக்கு வந்து தமிழ் மக்கள் நம்மளுடைய முன்
எல்லாருக்கும் அது பிரச்சனை ஹிந்தி திணிப்புன்றது எல்லாருக்கும் ஒரு பிரச்சனை.
ஆமா.
தமிழர்களா எல்லாருக்கும் பிரச்சனை தான்.
இல்ல இதுல நீங்க நல்லா யோசிக்க வேண்டியது என்ன தெரியுமா?
ம்.
ஹிந்தி திணிப்பு வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் தமிழர்கள் திமுகவை வந்து ஆதரிச்சு எடுத்துட்டு வந்தாங்க.
ம். ஆதரிச்சு.
ஆனா திமுக என்ன பண்ணுச்சு?
ம்.
ஹிந்தி எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இங்கிலீஷெல்லாம் வளர்த்தது.
ம்.
எல்லா இடத்துலயும் வந்து இப்ப நான் வந்து ஒரு கான்வென்ட் ஸ்கூல்ல படிச்சேன்னு சொல்றது தான் கெத்துங்கிற ஒரு நிலைமைக்கு நம்மளை கொண்டு வந்துருச்சு இல்லையா?
ம். கண்டிப்பா.
தமிழ் வழி நான் இன்னைக்கு தமிழர்கள் ஒரு இடத்துல கூடுறோம் அப்படின்னா தன்னை அறியாம நம்ம ஆங்கிலத்துல பேச ஆரம்பிக்கிறோம்ல.
ம். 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 ம்.
இது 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 வந்து தமிழினத்துக்கான எதிரான செயல் கிடையாதா? அப்ப திராவிட சித்தாந்தம் வந்து எதுல இருந்து ஆரம்பிச்சதோ அது வந்து நிறைவடையலையே.
ம்.
அது தமிழ் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னாங்க.
ம்.
இல்ல, இன்னைக்கு தமிழ்நாட்டுல கிடையாது.
ம்.
எல்லா மாநிலங்கள்லயும் நீங்க பார்க்கும்போது தமிழ்நாட்டுல தமிழ் கிடையாது. ஒரு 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 பள்ளிக்கூடம், ஒரு என்ன சொல்றது, 10வது வந்து நான் பாஸ் பண்ண முடியும், என்னுடைய மொழி தெரியாம என்னால பாஸ் பண்ண முடியும் அப்படின்னா அது ஒரே மாநிலம் தமிழ் மாநிலம் தான்.
ம். ம்.
அப்ப இதுக்கு காரணம் யாரு? அதே திராவிட அரசு தான்.
கண்டிப்பா.
அதுக்கப்புறம் சமூக நீதி சொல்றாங்க.
ம்.
எங்க சமூக நீதி இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். எந்த இடத்துல இருக்கு? ஒண்ணும் இல்லை.
ம்.
திருமா அவர்களுக்கு வந்து பொது தொகுதி கொடுக்க மாட்டேங்கிறாங்களே, அந்த இடத்துல எங்க போச்சு சமூக நீதி?
ம்.
அவரை விட வலிமையானவர்களா என்ன திமுக? அவரை இன்னைக்கு இருக்கிறதுலே அதிக வாக்கு வங்கி பறையர்கள் தானே. அந்த அவங்களுக்கான அந்த அங்கீகாரம் கிடைக்கலையே, பொது தகுதி கிடையாதுங்கிறாங்களே. அப்போ சமூக நீதி காத்த திமுக, என்ன சொல்றது, திராவிட கட்சிகள்னு எப்படி சொல்ல முடியும்?
ம். திராவிட அரசு.
சொல்ல முடியாது. எல்லா இடத்துலையுமே வந்து அழிவு, பிறழ்வு, மொத்தத்துல முடிச்சு விடுற ஒரு கதையாக தான் இருக்கு. இன்னைக்கு தமிழக அரசாங்கத்திலே பார்த்தீங்கன்னா வேலை வந்து 54% தெலுங்கர்கள் தான் இருக்காங்க அப்படிங்கிறாங்க.
ம்.
7.5% தான் தமிழர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு டேட்டா பேஸ் சொல்லுது.
ம்.
இது எந்த அளவுக்கு உண்மைன்றதுக்கு நமக்கு தெரியாது. அப்போ இது உண்மையா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? குடிவாரி சென்சஸ் எடுக்கணும்.
ம்.
இந்த அரசு எடுக்குதா? கடைசியா எப்போ எடுத்தாங்க சொல்லுங்க பார்க்கலாம். ஞாபகம் இல்லைல்ல.
ஞாபகம் இல்ல. 2011ன்னு நினைக்கிறேன். 11 10? எப்போ எடுத்தாங்க?
குடிவாரி சென்சஸ் எடுக்கவே இல்லை.
எடுக்கவே இல்ல.
அதாவது இவர் அந்த கமிஷன், what is that, Sattanathan, அதாவது அந்த சட்டநாதன் கமிஷன் வந்தபோது அப்பதான் வந்து கருணாநிதிக்கு ஒரு அதிர்ச்சி ஆகுது.
ம். ம்.
ஆஹா, நம்ம வந்து இந்த குடிவாரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வெளியில கொண்டு வந்தோம் அப்படின்னா நம்ம இங்க வேற்றினத்தவர் வாழ்ந்துகிட்டு இருக்கோம்ல, நமக்கு இது ஆபத்தா முடியும் அப்படிங்கிறதுனால அந்த சட்டநாதன் கமிஷனே வந்து அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டு அதை வெளியிடாமலே வந்து ஒரு தந்திரம் செய்தார்.
ம். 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 ம்.
நமக்கு யாருக்குமே அது கேள்வி கேட்க தெரியல. இன்னைக்கு இருக்கிற சோஷியல் மீடியா இது வந்து அன்னைக்கு இருந்திருந்தது அப்படின்னா நம்மளுடைய தமிழ்நாடு இந்த அளவுக்கு கெட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்காது.
ம். ம். ஓகே.
பட் என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, பெட்டர் லேட் தென் நெவர்.
ம்.
ஏதோ இப்போவாது நமக்கு வந்து புரியுது இல்லை, இவங்களுக்கு பின்னாடி இருக்கிற அந்த சதித்திட்டங்கள் நமக்கு தெரியுது.
ம். ம்.
அதையும் தாண்டி என்ன அப்படின்னா, ஒரு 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 நாடு அழகாக இருக்குது அப்படின்னா அந்த மக்கள் வந்து நிம்மதியாக அவங்க வேலையை பார்த்துட்டு அவங்க இருந்தால் தான் அந்த நிம்மதி.
ம். ம். ம்.
ஆனால் இன்னைக்கு இருக்கான்றது கேட்டிங்கன்னா இல்லை. அப்போ இங்கே அரசியல் அமைப்பே எப்படிப்பட்ட அமைப்புன்னா தன்னை பாதுகாத்து கொள்ளும் அரசு.
ம். ம்.
எனக்கு ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் முதற்கொண்டு எல்லாருமே பாவமாக இருக்கும் எனக்கு பார்க்குறதுக்கு.
ம். ம். ம்.
வாழ்க்கையை வாழ தெரியாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
நம்ம தமிழர்கள் என்ன தெரியுமா நினைக்கிறோம், காசு நிறைய வச்சுருந்தாங்கன்னா அவங்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியான மனிதர்கள் நினச்சிட்டு இருக்கோம்.
ம். ம்.
உண்மையா அது?
இல்ல. கண்டிப்பா இல்ல.
கண்டிப்பாக கிடையாது.
பணம் இருக்கிறவன்ட்ட சந்தோஷமா நிம்மதி இருக்குமான்னு கேட்டீங்கன்னா இருக்காது.
இல்லை, பணம் நேர்மையாக சம்பாதிக்கிறவங்க கிட்ட இருக்கும்.
ம். ம்.
நேர்மையாக சம்பாதிக்கிறவங்க கிட்ட மன நிம்மதி இருக்கும். ஏன்னா நம்மளுடைய முன்னோர்கள், ஏன் நம்மளுடைய இப்போ இருக்க சிலரே வந்து பார்த்தீங்கன்னா அமைதியாக அழகாக வாழ்ந்துட்டு இருக்கவங்க இருக்காங்க.
இருக்கலாம். ம். ம். ம்.
அந்த அவங்களுக்கான சொத்து வந்து நேர் வழியில் வந்தது, எதுக்கும் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
ம். ம்.
ஆனால் நம்மளுடைய இந்த பண பலம் உள்ள இந்த திமுக, அதிமுக இல்லை மற்ற கட்சிகள் எந்த கட்சிகளாக இருந்தாலும் எப்போவுமே ஒரு ஸ்ட்ரெஸ், ஒரு டென்ஷன்லேயே இருக்காங்க.
ம். ம். ம்.
அவங்க பிள்ளைங்களுக்கு நம்ம சொல்கிறோம் பணம், அரசியல் கட்சி எல்லாத்தையும் பாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ஆக்சுவலி நிம்மதியற்ற தன்மையை தான் பாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அப்போ அங்கே மேலே அவங்க இடத்துலயே அவங்களுக்கு நிம்மதி இல்லை அப்படின்னா அவங்க எப்படி சரியானது நமக்கு தேர்ந்தெடுத்து கொடுப்பாங்கன்ற எண்ணம் மக்களுக்கு வந்தாகணும். அப்போ நமக்கான அரசியல் வந்து ஒரு நேர்வழி அரசியலாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு அது பலன் தருமே தவிர்த்து ஏற்கனவே குழப்பத்தில் இருக்கவங்க தரக்கூடிய அரசியல் வந்து நமக்கு எடுபடாது.
ம். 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 ஓகே. இதுக்கு அப்படியே காம்ப்ளிமெண்ட் பண்ற மாரி இன்னைக்கு வந்து அரசியல்ன்றது ஒரு வெறுப்புணர்வு தூண்டக்கூடிய ஒரு விதமா மாறிக்கிட்டு இருக்கு. பிரதமர் அவர்கள் வந்து ராஜஸ்தான்ல நடந்த ஒரு ரேலில நேரடியாக வந்து பெண்களை இழிவா பேசுறாரு. பெண்களை வந்து நேரடியா சொல்றாரு. அதுக்கு சில பல விஷயங்கள் நான் நோட் பண்ணி வச்சிருக்கேன். அது என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னெல்லாம் விஷயம் அவர் சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் சொத்து மற்றும் பெண்களின் தாலியை பிடுங்கி இஸ்லாமியர்களுக்கு கொடுப்பதற்கு காங்கிரஸ் முடிவு செய்திருக்கு. பொதுமக்களோட சொத்தை பறிப்பதற்கு காங்கிரஸ் ஆயத்தம் பண்ணியிருக்காங்க. பூர்வீக வீடுகளை பறிப்பதற்கு காங்கிரஸ் திட்டம் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து நேரடியா சொல்றாரு.
ஆக்சுவலி உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, வெளிநாடுல வாழ்கிற குஜராத்திகள் வந்து கிட்டத்தட்ட 1,00,000 மெயில்ஸ், 1,00,000 சிக்னேச்சர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு இது கொண்டு வந்துட்டு இருக்காங்க.
ம். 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 ம்.
என்ன அப்படின்னா, இவர் பேசும் பேச்சுக்கள் வந்து எங்கள் இனத்துக்கே வந்து தவறாக முடியுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசிகிட்டு இருக்காங்க.
ம். ம்.
ஸோ இது இது வந்து இது இது ஆர்கியூ பண்ணுறதுக்கோ இல்லை இது டிபேட் பண்ணுறதுக்குமான விஷயங்கள் கிடையாது.
ம். ம்.
அவரை வந்து தூக்கி போடணுங்கிற அறிகுறி நமக்கு கிடைச்சிருச்சு. This is our cue.
ம்.
இதுக்கு மேலே அவர் வச்சிருந்தா, ஏன்னா அவருக்கு வேற எதுவுமே அரசியல் பண்ண தெரியல. இங்கே பாருங்களேன், ஒரு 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 கம்பெனி முதலாளி அப்படின்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
நான் இப்போ ஒரு நிறுவனம் நடத்திட்டு இருக்கேன் அப்படின்னா, நான் என்ன நிறுவனத்தை ப்ரமோட் பண்ணுறதுக்கு நான் ஒரு பிச் பண்ணுறேன், ஒரு ப்ராஜெக்ட் பிச் பண்ணுறேன் அப்படின்னா நான் எதை சொல்லுவேன்?
ம். ம்.
நான் அவங்க சரியாக பண்ண மாட்டாங்க, இவங்க உங்களை ஏமாற்றுவாங்க, இதை வச்சு அப்படி நான் ப்ராஜெக்ட் பிச் பண்ணுவேன்னா, இல்லை இங்கே பாருங்க நான் இத்தனை பண்ணியிருக்கேன், இவ்வளோ கிளைண்ட்ஸ்க்கு நான் பண்ணியிருக்கேன், இவங்க இவ்வளோ பெனிஃபிட்ஸ் அடைஞ்சிருக்காங்க, இவங்களுடைய தொழில் இவ்வளோ வளர்ந்துருக்கு, அதனால நீங்கள் எனக்கு கொடுங்கன்னு கேட்போமா?
ம். கண்டிப்பா இல்ல. கண்டிப்பா.
இப்போ இவர் என்ன பண்ணுறாரு?
நம்மகிட்ட இருக்கிறது தான் பேசணும்.
இப்போ என்கிட்ட எதுவுமே இல்லைன்னா தான் வந்து மற்றவங்களை குறை சொல்லிக்கிட்டு இருப்பேன் நான். எனக்கான திறமைகளோ எனக்கான ஒரு என்ன சொல்கிறது ஒரு சாதனைகளோ இல்லைன்னா அப்போ வந்து மற்றவங்களை பார்த்து அவங்க சரியில்லை, இவங்க சரியில்லை, இவங்க சரியில்லை பயமுறுத்திக்கிட்டு இருப்பேன். ரைட்? modi பண்ணுறது அதுதான். He is threatening because there is nothing to show. அவர் அந்த எமோஷன்லேயே வாழ்ந்துட்டு விக்டிம் கார்டு ப்ளே பண்ணிகிட்டே வாழ்ந்துட்டு இருக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கிறாரு. It has to come to an end. மக்கள் வந்து அதையுமே சிந்திக்கணும். ஆனால் அதையும் தாண்டி உடனே வந்து ராகுல் அப்படின்னா அதையுமே நான் ஏற்றுக்க மாட்டேன். மாநில சுயாட்சி வரணும் அப்படின்னா we have to close all this. அவங்க அவங்க மாநிலத்தில் இருக்கிறவங்க முக்கியமானவர்கள். அதாவது என்ன சொல்றது, அந்த மாநில உரிமையை வந்து முழுக்க முழுக்க உள்வாங்கியவர்கள், அந்த மொழி கலாச்சாரம் பண்பாடு எல்லாத்தையும் உள்வாங்கியவர்கள், எந்த விதத்துலையும் வந்து நம்ம நிலத்துக்கான பண்பாட்டுக்கான சேதத்தை உருவாக்காதவர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்படணும். தேர்ந்தெடுக்கப்பட்டு அந்த அத்தனை 22 பேர் அப்படின்னா அந்த 22 பேர்லேருந்து ஒருத்தர் தேர்வு செய்யப்படணும். அதுதான் வந்து சரியா வரும். அதை மாற்றுவாங்களா? ஏன்னா நமக்கு வந்து நம்மளுடைய அரசியல் அமைப்பு சட்டம் உருவாக்கும் போதே எனக்கு எப்பவுமே வந்து உடன்பாடு கிடையாது. அம்பேத்கர் அப்படிங்கிற போது எனக்கு பெரிய உடன்பாடு கிடையாது. எப்படி ஈவேரா வந்து எனக்கு தேவையில்லாத ஒரு இதுன்னு தோணுமோ அதே மாதிரி சில சமயம் அம்பேத்கர்ன்னு சொல்லுவேன். நிறைய பேர் என்னை திட்டுவாங்க. நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, அவர் உருவாக்கிய சட்டம் இருக்குல்ல, அவர் தானே எழுதினார் எல்லாத்தையும். அந்த ஒரு ஒரு சட்டம் உருவாக்கினா, ஒரு ரூல்ஸ் உருவாக்கினீங்கன்னா அதனுடைய இஃபெக்ட் என்னவா இருக்கணும், அதனுடைய ரிசல்ட் என்னவா இருக்கணும்,
மக்கள் பார்வையில அது மக்களுக்கு பெனிஃபிட் தர மாதிரியான ஒரு விஷயமா இருக்கணும்.
இருக்கணும் இல்லையா? ரிசல்ட் இருக்கணும்ல. ரிசல்ட் இருக்கா நமக்கு? சாதிய ஒதுக்கீடு, சாதிய ஒதுக்கீடு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எத்தனை தலைமுறை வேணும் மாறுறதுக்கு?
ம்.
பொருளாதார அந்த அந்த சுச்சுவேஷன் மாறுறதுக்கு எத்தனை தலைமுறை வேணும்?
ம்.
2,
2. 2 இல்ல 3 தலைமுறை வேணும்.
சரி 3. இங்க இப்பெல்லாம் ஒரு தலைமுறையிலே மாறுதே, கவனிக்கலையா நீங்க?
கண்டிப்பா. அடுத்த ஜெனரேஷனே வேண்டான்னு எதிர்க்கிறாங்க.
அடுத்த ஜெனரேஷனே மாறுது. அப்போ இப்போ எத்தனை தலைமுறை போயிருக்கு சுதந்திரத்துக்கு அப்புறம்?
ஒரு 3 7 தலைமுறை போயிருக்கு.
7, 10 வருஷம் வைங்க.
ம்.
இன்னைக்கு ஜெனரேஷன் கேப் 5 வருஷம் தான்.
ம். ம்.
இப்போ அன்னைக்கு நீங்கள் வச்சீங்கன்னா 10 வருஷம் தான் ஒரு ஜெனரேஷன் கேப்.
7 ஜெனரேஷன்.
10 தலைமுறை, 7 தலைமுறை, 8 தலைமுறை போயாச்சு. சாதிய பிரச்சனைகள் அதிகமாக இருக்கா கம்மியாக இருக்கா?
கண்டிப்பா அதிகமாயிருக்கு. நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே வருது.
அதிகமாக இருக்கு. அப்போ அவர் எழுதிய அரசியல் சாசனம் வந்து சரியானதா இல்லையா?
ம்.
You have to question it. நான் கொஸ்டினே பண்ண மாட்டேன், நான் ஒரு பிம்பமாக அவரை வச்சுப்பேன், அவர் சொன்னதை நான் ஏற்றுப்பேன்னு சொல்லும்போது அந்த இடத்துல தவறுகள்.
ம்.
சரி, ஒரு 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 ரூல்ஸ் எழுதுறீங்க அப்படின்னா இந்த இந்த தவறுகளுக்கு இதுதான் தண்டனை. இப்போ ஒரு அரசியல்வாதியா நான் வரணும் அப்படின்னா என் மேல வந்து குற்றம் இருக்கலாம், வழக்கு இருக்கலாம்.
ம்.
வழக்கு இருக்கலாம். நான் வந்து இப்போ அதுக்கு என்ன ஆர்கியூமெண்ட் கொடுப்பாங்க அப்படின்னா, எனக்கு வழக்கு இருக்கு, நான் வந்து நாட்டு நலனுக்காக ஒன்று செய்து என் மேலே வழக்கு இருக்கு அப்படின்னா நான் நிற்கிறதுக்கு வந்து தடையாயிரும்ல,
ம். கண்டிப்பா.
தடையாயிரும்ல. அப்போ நான் என்னுடைய ஒரு போலீஸ் ஒரு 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 அரசியல் அதிகாரத்தில் இருக்கிறவங்க வந்து நான் வந்துருவேன், என்னை வந்து வெளில வச்சிருவாங்க அப்படிங்கிறதுக்காக என் மேலே ஒரு வழக்கு போட்டுட்டா அப்புறம் நான் வந்து நிற்க முடியாதுல்ல அப்படின்னு.
ம். ம். ம்.
நீ அந்த அரசியல் சாசனத்தில் எழுதின போதே நாட்டுக்காக போராடியவர்கள் வந்து நிற்கலாம், ஊழல், லஞ்சம், இல்லை வந்து கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இந்த மாதிரி இருக்கிறவங்க நிற்க முடியாதுன்னு பிரிச்சிருக்க வேண்டியது தானே.
ம்.
That would have made sense, right? அப்போ பிரித்து எழுதியிருந்தா வந்து இன்னைக்கு இந்த அவலம் கிடையாதுல்ல. நீ என்ன பண்ற, தவறான விஷயங்களுக்காக ஒரு ஒரு வழக்கு இருக்கிறவங்களையும் நாட்டுக்காக போராடுறவங்களையும் ஒரே தளத்துல நீ நிக்க வச்சுட்டியே. அப்போ உன்னுடைய சாசனம் தவறு தானே, நீ எழுதியது தவறு தானே. யோசிச்சு பாருங்க, ஒரு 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 ஸ்ட்ராட்டஜிக்கா எடுத்துட்டு போங்க. அதே மாதிரி அதிகாரிகள் இன்னைக்கு எப்படிப்பட்ட அதிகாரிகள், ஒன்றும் இல்லை. நமக்கு வந்து ஒரு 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 விஷயம், இப்போ பரந்தூர் அந்த வெங்கை வயல் இவங்கெல்லாம் வந்து நான் ஓட்டு போட மாட்டேன்னாங்க.
ம். விமான நிலையம். ம்.
கடைசியாக எனக்கு இருக்கிற ஒற்றை இது வந்து எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது அதில் எவ்வளோ வலி இருக்கும்.
ம்.
ஆனால் போராடக்கூடாது. ஒரு ஒரு லா கூட எடுத்துக்கோங்கப்பா, ஒரு அரசியலில் ஒரு ஒரு கோர்ட்டில் கூட எடுத்துக்கோங்களேன், உங்களுக்கு ஒரு பீஸ் ஆஃப் எவிடன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா ப்ரையராக பெர்மிஷன் வாங்கணும், ப்ரையராக பெர்மிஷன் வாங்கணும்.
ம். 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 ம்.
இது எனக்கு விளங்கவே விளங்காது. நீ ப்ரையராக பெர்மிஷன் வாங்கும்போது எதிர்கட்சியில் இருக்கிறவங்க எதிர் வாதம் பண்ணுறவருக்கு வந்து அது தெரிஞ்சிடும்.
ம்.
அப்போ அதை கவர் பண்ணுறதுக்கு வேலை பார்ப்பாரா மாட்டாரா? ஏன் கோர்ட்டில் அப்படி ஒரு ரூல் இருக்கு? ஏன் நம்ம கேள்வி கேட்க மாட்டேங்கிறோம்? எனக்கு எக்ஸ்பிளனேஷன் கிடைக்கல.
ம்.
இந்த கேள்வியை நான் வந்து என்ன சொல்றது, லாயர்ஸ் கிட்ட வச்சிருக்கேன், அட்வொகேட்ஸ் கிட்ட வச்சிருக்கேன், வழக்கறிஞர்கிட்ட கேட்டிருக்கேன்.
ம். ம்.
அப்போ அவங்களுக்கு பதில் சொல்ல தெரியல. அப்போ பதில் சொல்ல தெரியாம நீங்க வந்து இதை அக்செப்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு லூப் ஹோல் தேவைப்படுது இல்ல?
ம்.
உங்களுக்கு ஒரு லூப் ஹோல் தேவைப்படுதுங்கிறதுனால தான் நீங்க இதை அக்செப்ட் பண்ணிட்டு வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இத்தனை நாள் இத்தனை தவறுகளையும் அக்செப்ட் பண்ணிட்டு இருக்கீங்க.
ம்.
அவரே சொல்லியிருக்காரு, இதை வந்து சரியா யூஸ் பண்ணா வந்து வெற்றி வெற்றி ஜனநாயகம், இல்லைன்னா வந்து ஊழல் லஞ்சம் பெருகும்னு.
ம். ம். ம்.
ஏன் லூப் ஹோல் வச்சிங்க? Why did you keep a loophole? அதே மாதிரி ஒரு ஒரு you have a என்ன சொல்றது, பிரிட்டிஷ் அரசாங்கம் எழுதியதை வந்து நீங்க திருப்பி கண்டினியூ பண்ணியிருக்கீங்க. என்னுடைய அப்பா என்னைய பார்த்துக்கிறதுக்கும் என்னுடைய ஸ்டெப் ஃபாதர் மாற்றான் தகப்பனும் மாற்றான் தாய் பார்த்துக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா?
ம். ம்.
இருக்கா இல்லையா?
கண்டிப்பா.
அப்போ அவங்க வந்து they are ruling me. British என்னை எதுக்கு ரூல் பண்ணிச்சு? என்னுடைய வளங்கள் எடுத்துட்டு போறதுக்கு, மனித வளமும் எடுத்துட்டு போறதுக்கு, உபயோகிக்கிறதுக்கு, இங்க இருக்கிற கனிம வளம், இங்க இருக்கிற என்ன சொல்றது எல்லா பண்பாட்டு வளம் எல்லாத்தையுமே எடுத்துக்கிறதுக்கு தான் அது வந்து நம்மளை ரூல் பண்ணுச்சு இல்லையா?
ம். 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 ம்.
ஆனா இப்போ அதே ரூல்ஸ் தானே இப்போ இருக்கு.
இல்ல, இதை நம்ம வந்து ஒரு ஆர்குமெண்ட் சேக்குக்கு கன்சிடர் பண்ண முடியாது. ஏன்னாக்கா இப்போ பாஜக மாதிரி ஒரு அரசு, ஒரு ஃபேசிஸ்டான ஒரு பாஜக அரசை நான் சொல்லலை, ஒரு ஃபேசிஸ்டான கவர்மெண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு என்ன மனநிலையில இருக்கோ, அவங்க மனநிலையில என்ன ஒரு திருத்தம் கொண்டு வரணுமோ அதை தான் சட்டமாக கொண்டு வருவாங்க. Which will be கண்டிப்பாக மக்களுக்கு அகைன்ஸ்டான ஒரு திட்டமாக இருக்கும். இப்போ இன்னைக்கு கூட எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, டைரக்டா அடுத்தது அவங்க டார்கெட் பண்றது கான்ஸ்டிடியூஷனை தான். கான்ஸ்டிடியூஷனலி ஒரு சில அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்துட்டாங்கன்னா மக்களுக்கு எதிரான ஒரு அரசா மாறிடுமே. இப்ப முக்காவாசி கட்சிகள் வைக்கக்கூடிய ஒரு வாதமும் இதுதான்.
இல்ல, இன்னைக்கு இருக்கிற கான்ஸ்டிடியூஷனே வந்து தவறுன்னு நான் சொல்றேன் நான். இப்போ அதுக்காக வந்து பாஜகவுக்கு நீங்க துணை போறீங்களான்னு கேட்டா, பாஜகவுடைய ரூல்ஸ் எனக்கு வேண்டாம். என்னுடைய தமிழ் மண்ணுக்குன்னு ஒரு ரூல்ஸ் இருக்குல்ல, நம்ம தமிழர்கள் காலங்காலமா வாழ்ந்தது. இப்போ தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய அந்த ரூல் புக் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அங்க உங்களுக்கு வந்து சாதி கிடையாது, ஈழத்துல சாதி கிடையாது, தெரியுமா உங்களுக்கு?
ம். ம். ம்.
சாதி கிடையாது. அதே மாதிரி பெண்களை வந்து இழிவுபடுத்தினது கிடையாது.
ம்.
அங்க வந்து தண்டனைகள் அதிகம் பெண்ணை வந்து.
ம். ம்.
அதே மாதிரி அவங்களுக்கான படிப்பு எல்லாமே எவ்வளோ அழகா வந்து கொண்டு வந்தாங்க.
கண்டிப்பா.
அப்போ அதை பார்த்து தான் நம்ம அந்த அரசு பயந்து, சுற்றி இருந்தவங்கெல்லாம் பயந்தாங்க.
நிச்சயமா.
அப்போ அந்த ரூல்ஸை நான் ஏன் என்னுடைய தமிழகத்துல கொண்டு வரக்கூடாது?
கண்டிப்பா.
எது என்ன தடுக்குது? யாருக்கும் தொந்தரவு இல்லாமல், அதாவது இந்த நம்மளுடைய கை வந்து அடுத்த ஒரு மூக்கை தொடாத வரைக்கும் என்னுடைய உரிமைன்னு சொல்கிறோம்.
ம். ம்.
மனசு தொடுது, வார்த்தைகள் தொடுது, உங்களுடைய ஆக்ஷன்ஸ் என்னை தொடுது, ஃபிசிக்கலாக தொடணும்னு அவசியம் கிடையாது இல்லை.
ம். ம்.
அப்போ இந்த இடத்துல அடிப்படை, அதாவது என்னுடைய பண்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி, என்னுடைய கலாச்சாரத்துக்கு ஏற்ற மாதிரி, ஏன்னா என்னுடைய உளவியல் வந்து என்னதான் இருந்தாலும் அது அது வந்து என்னுடைய டிஎன்ஏல கடத்தப்பட்டுக்கிட்டே தான் இருக்குது.
ம். ம். ம்.
அதை வந்து சிதைக்காத ஒரு கான்ஸ்டிடியூஷன் இருக்கும்னா அதுதான் வந்து நமக்கு சிறந்ததாக இருக்கும்.
ஓகே.
ஆனால் இது சாத்தியமானா எனக்கு தெரியல, சாத்தியம் இல்லை. ஒவ்வொரு மக்கள் யோசிச்சு தான் அதை வந்து சாத்தியப்படுத்தணும். எல்லா ஒன்றும் இல்லை, சமூக நீதி சொல்லுது, கான்ஸ்டிடியூஷன்ல என்ன சொல்லுது?
ம்.
நீங்கள் வந்து ஒரு ஒரு எல்லா மனிதனுக்கும் ஒரு ஒரு தேர்தலில் நின்னாலும் சரி, இல்லை ஒரு வாய்ப்புன்றது வந்து எல்லா மனிதனுக்கும் சமமாக கொடுக்கப்படணும்னு சொல்லுது.
ம்.
இன்னைக்கு ஒரு தேர்தலில் நிற்கணும் அப்படின்னா ஒரு தனி மனிதனை நீங்கள் செலவு பண்ணுமா வேணாமா?
கண்டிப்பா.
நீங்கள் செலவு பண்ணீங்கன்னா அதை நீங்கள் மீட்டெடுக்கணும்னு பார்ப்பீங்களா மாட்டீங்களா?
நிச்சயமா.
அப்போ அது அது ஆரம்பமே தவறு தானே, ஊழல் தானே, ஸ்கேம் தானே.
அது ஒரு வகையில ஊழல் தானே, அது ஒரு வகையில ஸ்கேம் தானே. இப்ப நான் செலவு பண்றேன், செலவு பண்ண பணத்தை திருப்பி எடுக்கணும்னு நினைக்கிறேன், அதை மக்கள் மத்தியில இருந்து எடுக்கணும்னு நினைக்கிறேன்றது தான் பிரச்சனையே.
ஆமாம் ஆமாம். அப்போ அது தவறாக போகுது இல்லை?
கண்டிப்பா.
அப்போ அந்த தவறாக போகிற அந்த விஷயத்தை நீங்கள் எப்படி வந்து தடுப்பீங்க? இப்போ நான் ஒரு ஐடியா சொல்லட்டா?
ம்.
ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒவ்வொரு தொகுதி மக்களும் வந்து நீ எனக்கு துண்டு சீட்டு கொடுத்தா, இல்லை எனக்கு எஸ்எம்எஸ் அனுப்புனா, எனக்கு வாட்ஸ்அப் அனுப்புனீன்னா உனக்கு நான் ஓட்டு போட மாட்டேன்.
ம்.
மக்கள் நம்ம முடிவு எடுக்கலாம். நீ வந்து என்னை வீடு வீடாக வந்து கும்பிட்டு எனக்கு அதெல்லாம் தேவையே கிடையாது. தேர்தல் ஆணையம் இப்போ ஒரு தொகுதியில் ஒரு 10 பிரிவாக எடுத்துக்கோங்கன்னு வச்சுக்கோங்க. சரி, இந்த ஆலந்தூர் எடுத்துக்கோங்க. ஆலந்தூரில் ஒரு 2 இடம் வைக்கலாம், ஓகேவா? 2 இடம் மேடை போடுங்க. இருக்கிற அத்தனை வாக்காளர் வேட்பாளர்களையும் கூப்பிட்டு உட்கார வைங்க. எல்லாருக்கும் அனௌன்ஸ் பண்ணிடுங்க, இன்னைக்கு வந்து பேச போகிறாங்கன்னு. லைவ் போடுங்க. வந்து அங்கே உட்காந்து பார்க்குறவங்களும் பார்க்கட்டும், வீட்டில் இருந்து உட்காந்து அந்த தொகுதி மக்களும் பார்க்கட்டும். Will it be a fair competition? It looks impractical, but எப்படி இம்ப்ராக்டிக்கல் அது? ஏன் ப்ராக்டிக்கல் பண்ண முடியாதா?
இதுதான் seeman உம் சொல்றாரு.
பண்ண முடியுமா முடியாதா? முடியும். It is practical. ஆனால் என்ன அப்படின்னா, இப்போ மக்கள் வந்து தன்னுடைய பவரை வந்து யூஸ் பண்ணணும். காசு வச்சிருக்கிறவங்க கிட்ட வந்து பணிஞ்சு போகிற அந்த குணத்தை வந்து விடணும். நீ எவ்வளோ வேணாலும் காசு வச்சுக்கோ, நீ எவ்வளோ அதிகாரம் வேணாலும் வச்சுக்கோ, நான் மண்டியிட மாட்டேன். எல்லாரும் நம்ம எல்லாரும் சேர்ந்தோன்னா அது அது it will become பவர்ஃபுல்லாக இல்லையா?
கண்டிப்பா.
என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்படி தான் பார்க்குறேன். நான் you have to see, you have to make a change.
okay.
இன்னைக்கு எல்லாமே சிதைவோட தான் இருக்குது. அதை மாற்றணும் அப்படின்னா எங்கேயோ ஒரு புள்ளியில் நம்ம ஆரம்பித்து தான் போகணும். இப்போ இந்த தமிழ் தேசிய பயணம் பொறுத்த வரைக்கும், நாம் தமிழரின் பயணம், தமிழ் தேசிய பயணம் பொறுத்த வரைக்கும் அந்த அந்த நம்மளுடைய உரிமைகளை மீட்டெடுக்கிறது. எனக்கு என்ன வேணும்? அழகான என்னுடைய வாழ்க்கை வேணும்.
2026 கடைசியா ஒரு கேள்வி. 2026 தேர்தலுக்கு இந்த தேர்தல் வந்து ஒரு பெரிய ஸ்டார்ட்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொன்னாங்க. இதுலேயே வந்து நம்ம பார்த்தோம், நாம் தமிழருக்கு வந்து விஜய் ரொம்ப இன்டைரக்டா ஆதரவு கொடுக்கறத நம்ம வந்து பார்த்தோம். நேரடியா 2026 தேர்தல் களத்துல விஜய் வந்து நாம் தமிழர் கட்சியை ஆதரிப்பார்?
அது அவரை தான் கேட்கணும்.
உங்கள் பார்வை?
தெரியலப்பா, சீரியஸாக தெரியல. நான் வந்து நீங்கள் ஒரு விஷயத்தை கொடுத்தீங்கனாலே 4 கோணத்தில் யோசிக்கிற ஆள் நான். விஜய் வந்து ஒரு நேரம் அவர் கொடுத்த அந்த ஆதரவு வந்து மகிழ்ச்சியாக இருந்தாலும், இன்னொரு நேரம் சோழியன் குடுமி சும்மா ஆடாதுன்னுவாங்க. எதுக்கு இவர் வந்து ஆதரவு கொடுக்கணும்? என்ன காரணமாக இருக்கலாம்? என்ன? ஏன்னா ஒரு பாயிண்ட்ல நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, எதுவும் தேவைப்படாது, என்ன குடுக்கல் வாங்கல் ஒன்றும் கிடையாதுல்ல, அப்போ என்ன ஆதரவு கொடுத்தா என்ன, வாங்கினா என்ன, தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் யோசிக்கும்போது ஓகே, அவர் நிறைய இளைஞர்களுடைய வாக்கு வரணும் அப்படிங்கிறது வந்து நாம் தமிழருடைய எதிர்பார்ப்பு. அப்போது இவங்க பெறுறதும் இருக்குது. விஜய் வந்து நாளைக்கு பர்சன்டேஜ் அதிகமாச்சுன்னு வச்சுக்கோங்க, வாக்கு வங்கி அதிகமாச்சு அப்படின்னா, ஏன்னா ஏற்கனவே என் கருத்து கணிப்புலலாம் வந்து மைக்குக்கு ரொம்ப கம்மியாக தானே சொல்லியிருந்தாங்க. இப்போது ஜம்ப் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அந்த வெற்றியை வந்து விஜய்க்கு அட்ரிபியூட் பண்ணிடுவாங்க. That is also dangerous.
அப்போ அவர் வந்து எனக்கு ஒரு வாக்கு வங்கி இருக்குன்னு காட்டுறதுக்கு இந்த மாதிரி ஆதரவு நிலைப்பாடு எடுத்தாரா அப்படிங்கிற கேள்வி எனக்கு இருக்க தான் செய்யுது. என்னால் அதை அவாய்ட் பண்ண முடியல. ஏன்னா அவர் கொள்கை இன்னும் வந்து வெளிப்படுத்தலை.
நேரடியா வந்து சொல்லுங்க.
அவருடைய கொள்கை அவர் சொன்னதும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் தேசியத்துக்கு ஒத்தான கொள்கை கிடையாது. அவர் வந்து கம்யூனிசம், சோஷியலிசம், ஃபெடரலிசம் எல்லாத்தையும் கலந்து ஒரு கலவையாக தான் அவர் வந்து ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாரு. முழுக்க முழுக்க தமிழ் தேசியம் கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் வந்து தலைவர் பிரபாகரனை ஏற்றுக்கொண்டாரான்றது நமக்கு தெரியாது. ஈழத் பற்றின பார்வை என்னங்கிறதும் நமக்கு தெரியாது. அதே மாதிரி தமிழர்கள் உரிமை, தண்ணீர், நீர், நிலம் இதை பற்றின எதுவும் தெரியாது. இது வரைக்கும் எந்த நீட்டு அனிதா அந்த இது தவிர்த்து மற்ற எதுக்கும் வந்து குரல் கொடுத்தவர் கிடையாது. அப்போ இந்த நாம் தமிழர் செய்யும் போராட்டங்கள், அண்ணன் எடுக்கும் போராட்டங்களுக்கும் அவர் வந்து சப்போர்ட் பண்ணது கிடையாது. அப்போ திடீர்னு வந்து மைக்குன்ற போது நமக்கு ஒரு அச்சம் வரதான் செய்யுது. ஸோ இன்னைக்கு இருக்கிற நிலையில வந்து தமிழர்கள் வீழ்ந்து போகிறதுக்கு காரணம் தமிழர்களாகவே தான் இருக்காங்க. நம்ம தான் ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுட்டு இருக்கோமே தவிர மற்றவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். ஆனால் நம்மவர்களுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. நம்மவர்களுக்குள்ளார நம்ம ஒரு போட்டியாக தான் பார்க்குறோம். நீயா நானாங்கிற போட்டி பார்க்குறோம். அப்போ அந்த இடத்துல வந்து இது ஒரு அச்சம் தரக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குது.
ஓகே.
ஒரு ஒரு சந்தேக பார்வையோட பார்க்க வேண்டிய ஒரு கொடுமையான ஒரு இடத்துல நம்ம இருக்கோம். ஆக்சுவலி இப்படி பார்க்கக்கூடாதுங்கிறது என்னுடைய ஆசை.
ஓகே.
பார்க்கக்கூடாது, நம்ம வந்து நம்ம தம்பி தானே, நம்ம அண்ணன் தானே அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை பார்க்கணுன்ற ஆசை இருக்குது.
கண்டிப்பா.
பட் நம்ம நிறைய அனுபவப்பட்டுட்டோம் இல்லையா? அப்போ என்னுடைய வயதுக்கு வந்து கிட்டத்தட்ட நிறைய பேர் பார்த்துட்டேன். நல்லா இருக்க மாதிரி இருக்கும், கடைசியில் பார்த்தா அவங்களுக்குன்னு ஒரு ஆதாயம் இருக்கும். இப்போ என்னையே ஒரு சந்தேக பார்வையோடு பார்ப்பாங்க, என்ன வேணும் இவங்களுக்கு அப்படின்னு. எனக்கு என்ன வேணும்? எனக்கு பேராசை தான், பெரும் ஆசை பேராசை தான். என்னுடைய சந்ததியர்கள் நல்லா வாழணுங்கிற பேராசை இருக்குது. அந்த பேராசை நிமித்தமாக தான் இந்த பயணமே நான் எடுத்திருக்கேன் நான். ஏன்னா இதுக்கு மேலே என்னால் அமைதியாக இருக்க முடியும்னு தோணலை. அது ஒரு ரெஸ்ட்லெஸ்னஸ் வந்துருச்சு. அதை வெளிப்படுத்துறதுக்கும் எனக்கு தளம் கிடைக்கும் போது ஐ யூஸ் it.
Okay. ரொம்ப ரொம்ப நன்றி மேம். என்னோட கேள்விகள் எல்லாத்துக்கும் பதில் சொன்னதுக்கு, உங்களோட நேரத்தை எங்களோட பகிர்ந்ததுக்கு நன்றி.
நன்றி.